உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ நலங்கு மாவு மட்டும் இல்லாமல் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேல் ஆகிட்டுருக்கு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான ரெசிபி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பன்னீர் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் பராத்தா. ஸோ இப்போ வந்துட்டு நான் 100 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிரேட் பண்ணிக்கோங்க. எந்த பன்னீர் வந்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினாலும் சரி, ஃபுல்லாக வந்துட்டு ஃபஸ்ட்டு பன்னீரை வந்துட்டு கிரேட் பண்ணிக்கோங்க. நல்லா துருவிட்ட பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து கொஞ்சம் கூட உப்பு, அடுத்தது வந்துட்டு 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கங்க. அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு பெப்பர் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு கியூமன் சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, சீரகத்தூள், அது சேர்த்துக்கங்க. அடுத்தது வந்துட்டு மாங்காய் தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன், சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், அடுத்தது காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி தனியாக இதை வச்சுருங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதை ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு நல்ல பால்ஸ் மாதிரி ஆக்கி தனியாக வச்சுருங்க. இதை ரெடி பண்ணி வச்சிட்ட பிறகு நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். 100 கிராம் பன்னீரோட இந்த மசாலாஸ்லாம் சேர்த்த பிறகு ஒரு 8லேருந்து 9 பால் வரும். அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து நான் 3 கரண்டி கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா தண்ணியை வந்துட்டு கொதிக்க வச்சுருங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கை வச்சிட வேண்டாம், கொதிச்சிரும். அதனால் ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்பூனில் கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம வந்துட்டு இப்போது ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து, நார்மல் தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சு விடுங்க. இப்படி பிசையும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாகும், சப்பாத்தியும் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்ட இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்ட பிறகு கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா மாவை வந்து திருப்பி டைட்டாக பிசைஞ்சு விடுங்க.
ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி ஆகிடும். இப்போ டைட்டாக ஆன உடனே ஒரு துணி போட்டு மூடிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் ஓரமாக வச்சுருங்க. இப்போ 20 நிமிஷம் ஆன பிறகு நான் தட்டை எடுத்துக்கிறேன். தட்டை எடுத்துகிட்டு நம்ம மாவை வந்துட்டு நம்ம திரட்டுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு பேனில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கங்க. ஒரு 2-3 வாட்டி நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்ட பிறகு சப்பாத்திக்கு ஏற்ற பால்ஸை வந்து போட்டு விட்டுருங்க. பால்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு இப்போது 3 கப்பு மாவுக்கு ஒரு 8லேருந்து 9 இல்லைன்னா ஒரு 10 பால்ஸ் வரும். இப்போ வந்துட்டு நம்ம பாலெல்லாம் ரெடி பண்ணி ஓரமாக வச்சிட்ட பிறகு லைட்டாக அந்த போர்டில் எண்ணெய் ஊற்றி திரட்டிக்கலாம். திரட்டும் போது கொஞ்சமாக திரட்டிட்டு நம்ம பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பன்னீர் பால்ஸு, அதை ஒன்று எடுத்து சப்பாத்தியில் வச்சுட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு பேக் பண்ணிக்கோங்க. பேக் பண்ணிவிட்டு எக்ஸஸ் ஆன மாவை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மீதியை வந்துட்டு நல்லா பால் மாதிரி ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாதபடி பார்த்துக்கோங்க. கேப் இருந்தால் சப்பாத்தி வந்து அந்த கிராக் விட்டு பன்னீர்லாம் வெளியே வந்துடும். அதனால் கிராக் இல்லாதபடி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா பால் மாதிரி ஆக்கிட்ட பிறகு லைட்டாக அந்த போர்டில் எண்ணெய் தடவிட்டு திருப்பி திரட்ட ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக திரட்டுங்க. ஸோ ரொம்ப திக்கம் இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மீடியமாக திரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தவா வச்சு சப்பாத்தி சுட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இந்த சைஸ் இருந்தால் போதும். சரிங்களா? இப்போது ஒரு தவா வச்சுட்டு நல்லா சூடான பிறகு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு திரட்டி வச்ச சப்பாத்தியை சேர்த்துக்கோங்க. சப்பாத்தியை சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ அடியில் நல்லா வெந்த உடனே திருப்பி திருப்பி போட்டுட்டு மேலேயும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா புஃப்னு வரும். சரிங்களா? இப்போ ஒரு அடியில் நல்லா வெந்த உடனே திருப்பி திருப்பி போட்டு ஒரு 3 டைம்ஸ் அந்த மாதிரி நல்லா வேகட்டும். வெந்த உடனே சூப்பரான பன்னீர் பராத்தா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த பன்னீர் பராத்துக்கு சைடிஷ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.